அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. இப்போ கூடையில் அடியில் புஷ்ஷு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். அதாவது கூடை அடியில் தேய்மானம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அது வைக்கிறது. ரெண்டாவது ஸ்டெடியாகவும் நிற்கும். நார்மலாக அந்த கூடையை நான் அடி போட்டு எடுத்துட்டேன். அது வந்து 10 அடி 10 லைன் அகலத்துக்கு கொடுத்துருக்கேன், 22 லைன் நீளத்துக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே இப்போது ஒரு 4 ஸ்டெப்பு 4 லைன் நான் பின்ன போகிறேன். 4 லைன் மேலே உயரம் கொடுக்குற அளவுக்கு பின்ன போகிறேன். பின்னினதுக்கப்புறம் அதில் எப்படி அட்டை வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லுமே கூடைய உயரம் பின்னிட்டோன்னு சொன்னால் நம்ம உள்ளேருந்து எல்லாமே அந்த செட் பண்ணும்பொழுது கஷ்டமாக இருக்கும். அந்த ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் உள்ளே கொடுக்குறப்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் உயரம் கம்மியாக இருக்கிறப்பயே 4 லைன் பின்னினதும் இப்போ அட்டையை வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். கூட அடி எப்படி போடுறது எப்படி பின்னுறதுன்னு நான் போன வீடியோவில் போட்டிருக்கிறேன். 3 வீடியோ அதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதை பார்க்கலாம். கால்ற அட்டை எடுத்து அந்த கூடையோட அடிப்பாகத்தில் சைஸ் வச்சு அந்த அளவுக்கு நான் வெட்டி எடுத்திருக்கேன். அந்த அட்டைக்கு மேலே ரெக்ஸின் கொடுத்து மிஷினில் தச்சு எடுத்திருக்கேன் நான். கூடைங்களுக்கு இந்த அளவுக்கு நார்மல் சைஸ் புஷ்ஷு போதும், ரொம்ப பெருசாக கொடுக்கக்கூடாது. இந்த சைஸ் தான் இதுக்கு சரியாக இருக்கும். இது வந்து உங்கள் ஹார்ட்வேர் கடைங்கெல்லாம் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரூ எல்லாமே நீங்கள் செட்டாக அவங்கள்ட்டயே கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் அவங்கள்ட்ட தனியாக கேட்டால் கொடுப்பாங்க. இது நாங்கள் பழைய லெதர் வீட்டில் இருந்ததில் சைஸாக ரவுண்டாக வெட்டி எடுத்திருக்கோம். அதை வந்து வாசர் மாதிரி மேலே கொடுக்கறதுக்கு. இப்போ கூடையில் உள் சைடில் அந்த அட்டையை கொடுத்துட்டு அதை திருப்பி மார்க் பண்ணிக்கணும். திருப்பி அடி சைடில் அந்த புஷ்ஷு எத்தனை புஷ்ஷு தேவைப்படுதுன்னு நம்ம வச்சு பார்க்கணும். இது நார்மல் சைஸ் கூட, அதனால் 6 புஷ்ஷு தான் எனக்கு தேவைப்பட்டது. அந்த 6 புஷ்ஷையும் நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அங்கே பென்சிலால் மார்க் பண்ணிக்கோங்க.
ஆறு போதும். ஆறே கரெக்டாக
நான் ஒயிட் பென்சிலால் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஆறு போதும்ண்ணா.
மார்க் பண்ணால் தான் நம்ம அட்டையில் ஹோல் போடுறது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல அந்த ஸ்க்ரூ செட் ஆகும்.
இது போல் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டோன்னா ஸ்க்ரூவோ கம்பியோ உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, ஸ்க்ரூ ட்ரைவர் எது இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் ஓட்டை போட்டுக்கோங்க. 6 பக்கமும் ஓட்டை போட்ட அப்புறம் அதில் இதை போல் வாசரை வச்சு அதுக்கு மேலே அந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உள் சைடு கொடுத்துட்டு இப்படி மேலே லெதரை வச்சு அதுக்கு மேலே அந்த புஷ்ஷை கொடுத்து தான் திரும்ப அதுக்கு மேலே அந்த ஸ்க்ரூ ட்ரைவருக்கு உள்ள அந்த இதுதான் இருக்கும், அந்த நெட்டு இருக்குல்ல, அந்த நெட்டை போட்டு டைட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ ட்ரைவரை வந்து அதை டைட் பண்ணிக்கிட்டு அதில் போடுற ஸ்க்ரூவை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நெட் போட்டு டைட் பண்ணணும். கீழே அந்த நெட்டுக்கு வாசர் கொடுத்துருப்பாங்க, அதையும் போட்டு அதுக்கு மேலே அதை டைட் பண்ணுங்கள். இப்படி அந்த 6 புஷ்ஷையும் டைட் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம கூடையை பின்னி முடிச்சிட்டோன்னா ஃபுல்லும் கூட கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடும், அவ்வளோதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.